வந்து பஞ்சவர் சூதாடி நாடு இழந்து மாயன் பாரத போர்தனை உண்டு பண்ணி வாட்டமில்லா துரியோதனன் நூற்றுவர் மன்னர் பறையை முறியடித்து தாசிகன் சேர் அத்தனாபுரியை தருமனுக்கு பட்டம் கட்டி வச்சார். கட்டி வச்சு நாட்டை ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கிறப்ப இடையர்கள் நாட்டை ஆண்டுற பூரா இடையர்கள் விட்டு விட்டாங்க. இவன்லாம் என்ன பண்ணா, இந்த இடையர்கள்லாம் என்ன பண்ணானுங்க, காளியாட்டம் போட்டாங்க. துர்வாச முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் எதுக்கு போய் ஆண் பிள்ளை தனக்கு ஒரு பெண் பிள்ளை வேஷம் கொண்டு துர்வாசர் முன்னாடி போய் நின்று இப்போ இந்த பெண் பிள்ளைக்கு என்ன பிறக்கும்னு சொல்லி கேட்டானுங்க. அப்படியே கேட்பவருக்கு இரு புழக்கை தான் பிறக்கும், அத்தோட உங்கள் குலம் நாசன்னு சபிச்சு விட்டார். அது துர்வாச முனிவர் சபிச்சுட்டாரு. இதை உடனே கிருஷ்ணங்கிட்ட ஓடி வந்து சொன்னாங்க. கிருஷ்ணன் என்ன பண்ணார், அறத்தில் ராவி எல்லாம் சமுத்திரத்தில் போடுங்கடான்னு சொல்லிட்டு போட்டார். அறத்தில் ராவி சமுத்திரத்தில் போட்டோடனே அந்த சமுத்திரத்தில் போட்டது பூரா கோரையாக வந்து அப்படியே துகள்கள்லாம் கோரையாக முளைச்சிருச்சு. கோரையாக முளைச்சாச்சுன்னா என்னாச்சு, இடையர்கள்லாம் களியாட்டம் ஆடினானுங்க. களியாட்டம் ஆடும்போது இந்த கோரைகளை பிடுங்கி ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடித்ததில் பெரிய உலக்கையாக மாறி எல்லா பேரும் செத்து போயிட்டான். எஞ்சியவன் கிருஷ்ணன் ஒருவனே, எஞ்சியவன் கிருஷ்ணன் ஒருவனே. அப்போ கிருஷ்ணன் என்ன பண்ண, எல்லாரும் செத்து போயிட்டான், நம்ம வைகுந்தம் போகலாம் அப்படின்னு சொல்லி நேராக வந்து ஆளிலை மேல் பள்ளி கொண்டு உட்கார்ந்துருந்தார். உட்கார்ந்துருந்து இவங்களை கூப்பிட்டு விட்றாரு. தரும மயமான அவர்களை கூப்பிட்டு விட்றாரு. அப்போ ஒரு வேடன் என்ன பண்ணுறான், அம்பால மானுக்கு வேட்டையாடி வர்றான். வேட்டையாடி வந்துவேன் மார்புறமாய் வில்வளைத்து தோல் உரமாய் எதிர்த்து அந்த அம்பு போய் மானனுடைய செவின்னு நினச்சி கிருஷ்ணனுடைய பெருவிரலில் இந்த அம்பு பட்டுருச்சு. அம்பு பட்டோடனே ஓடி பக்கத்தில் பார்த்தான். ஐயோ கிருஷ்ணா, எனக்கு தெரியாத தேனும் நீய மாதுபங்கா உந்தன் சிந்தை ஏறியுமே என் மனதை நான் வேணும்னு ஒன்று கொல்லலை அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அப்பா இது போன பிறவியில் நடந்தது, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இவன் தருமனை போய் கூப்பிட்டு வா இதுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. போய் உடனே கூப்பிட்டு வர சொல்லி வந்தாங்க. வந்தோடனே அவன் சொன்னான், வீமன் கையிலிருந்து கச்சகாயா கம்சனை கொன்ற மாயா காலில் ரத்தம் வந்த செய்தி கண்ணனை நீ சொல்லு, இது யார் இந்த மாதிரி ஈசன் தவிர மட்டும் எவர் செய்தது, இப்படி யார் செஞ்சாங்க, கொன்று அப்படின்னு சொன்னான். இல்லைப்பா, அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார் கிருஷ்ணன். சொன்னான், போன பிறவியில் தேசிய சீதையை சிறையடி நான் ராமனாக இருந்தேன், தேசிய சீதையை சிறையடித்து தென்னிலங்கை கொண்டு போ தம்பி லட்சுமணன் தடம் தேடி பொன்மலை பக்கத்தில் போகிற இடத்துல வானரங்கள் வந்து வளைச்சது. அப்போ சுக்ரீவன் பெஞ்சாதி தாரையை வாலி சிறையெடுத்து வச்சிருந்தான். அந்த வாலி சுக்ரீவன் சொல்லை கேட்டு வாலியை நான் கொன்றேன். அந்த வாலியே வேடனாக வந்து பிறந்தான். அது மட்டும் இல்லை, அந்த அந்த அம்பை பிடிங்கி பார்க்கும்போது துர்வாசர் சாபத்தால் தோன்றிய இருப்பு உலக்கை துண்டம்பு முனை தன்னை கண்டேனியுமா. அறத்தில் ராவி சமுத்திரத்தில் போட்டு அந்த மீனோடு தூர் இருந்தது. அது செம்படவர் பிடித்து வம்பாய் வேடனுக்காக தெம்பாய் கிழிக்கும் போது மீன் வயிற்றில் இருந்த ஒழுக்கு துண்டை எடுத்துமே வேடனவன் அம்புக்கு முனை வைத்து வேட்டையாட மானுக்கு எய்து அம்பு வந்து என் காயில் பட வம்பாய் பிடுங்கி நான் பார்க்கும்போது அன்று துர்வாசர் சாபத்தால் தோன்றிய இருப்புலக்கை துண்டு அம்பு முனையை கண்டேன் பீமா. அவன் மேலே குற்றம் இல்லை, அது இனிமேல் நீங்களே இருக்கக்கூடாது, வைகுந்தத்துக்கு வாங்க போகலான்னு சொன்னான். நாங்கள் நாட்டை ஆண்டு தான் வருவோம்னு சொன்னான். அப்போ கிருஷ்ணன் சொன்னான், அடே காலம் கலிகாலம் நாளை வருகிறது. கலிகாலத்தில் இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, அண்ணனுடன் தம்பி ஜென்ம பகையாவான். கலிகாலத்தில் பெற்றதாய் புத்தி சொன்னால் எட்டி உதைப்பான், பெண்டாட்டி மயிர் ஒடித்தால் தானே பொறுத்து கொள்வான், தாயின் தகப்பன் சொல்லை தள்ளிய உலகினிலே தன்னாலே கணவன் தேடுவார் அந்நாளில் கன்னிகளே. அம்மா அப்பா பேச்ச கேட்க மாட்டாங்க, அவங்கள கட்டி போயிடுவாங்க. கூலியை குறைப்பான், குறமலை காலப்பான், பார்த்து ஒரு நியாயங்களை தீர்த்திடுவார் உலகில், பாங்குடன் கைக்கூலிகள் வாங்கும் கலிகாலம். சொன்ன மொழிக்கே ஒரு பின்னங்கள் பேசிடுவார், துய்ய மழையது பெய்யாத உலகில், நீதியான தெய்வங்கள்லாம் நீதி மாறி போயிடும் அப்படின்னு சொன்னார். நீ வாப்பா போகலாம் அப்படின்னு, இல்லை முடியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் இருந்து வரோன்னு கிருஷ்ணன் போயிட்டான். போன பிற்பாடு இவன் வந்தாங்க. அப்போ வரும்போது கலியன் பிறந்துட்டான். கலியன் என்ன பண்ணா, தாயார் கையில் ஒரு சட்டியை கொடுத்து, தகப்பன் கையில் ஒரு முட்டியை கொடுத்து, கொண்ட வெண்டாட்டியை குதிரை மேலேற்றி பட்டுக்கூடை கொடுத்து கலியன் தெருவில் வந்திருக்கேன். தெருவில் வரும்போது ஐயையோ இது என்னடா கொடுமை. வீமன் பார்த்தான். தாயார் கையில் ஒரு சட்டியை கொடுத்து, தகப்பன் கையில் முட்டியை கொடுத்து, கொண்ட வெண்டாட்டியை குதிரை மேலேற்றி பட்டுக்கூடை பிடிச்சி கலியை தெருவிடான்னு ஓட்டமாக ஓடி அண்ணங்கிட்ட சொல்கிறதுக்காக அண்ணங்கிட்ட ஓடினான். அப்போ தருமங்கிட்ட போய் சொன்னேன், அண்ணன்னா தெருவினில் கலியன் வர காணீரோ அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டேன். தெருவினில் கலியன் வர காணேண்டா தம்பி, எனக்கு தெரிய எதிர நீ தாண்டா கலியன்னா அவன் தருமன் சொன்னான். அப்போ இன்னவே நம்ம இருக்குக்காக வைகுந்தம் போயிடுவோம், வாங்க போகலாம், இன்னும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் வைகுந்தம் போயிட்டாங்க எல்லாம் சேர்ந்து. ஆஃப் பண்ணேன்.